Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான சேமியா உப்புமா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நல்லா உதிரி உதிரியான சூப்பரான இந்த சேமியா உப்புமா எப்படி செய்யுதுன்னு இப்போது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. சேமியா செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. நான் வந்து கடலை எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இதில் ஒரு 5-6 முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு முந்திரி பருப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதை ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இப்போது அதே எண்ணெயில் வேர்க்கடலை வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வேர்க்கடலையும் நம்ம இந்த எண்ணெயிலே வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா கிறிஸ்பியாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்துட்டு இப்போ இதையுமே நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இப்போது அதே எண்ணெயில் கடுகு வந்து சேர்த்துக்கலாங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு வந்து சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது ரெண்டுத்தையும் செவக்க வறுத்துக்கலாங்க. வறுத்ததுக்கு அப்புறமா 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம மற்ற பொருள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது அவங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு தக்காளி வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளியும் வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ இதையும் வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட நான் வந்து கேரட்டும் பீன்ஸும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன காய் இருக்கோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. அதாவது கேரட்டு, பீன்ஸு, கேப்சிகம், பட்டாணி இந்த மாதிரி எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம காய்கறியோட கலரும் வந்து சேஞ்ச் ஆகாது, அதனால் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ காய்கறி எல்லாமே நல்லாவே வதங்கி வந்துருச்சு. நான் வந்து ஒரு கப்பு சேமியா வந்து எடுத்துருக்காங்க. ஒரு கப்பு சேமியாவுக்கு 1.5 கப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. அது வந்து கரெக்டாக இருக்கும். சேமியா வெந்து உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம சேமியாவை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு சேமியா வந்து மாதிரி நல்லா ஒரு வாட்டி நல்லா கிண்டி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து வெந்துச்சுன்னா சேமியா வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே உறிஞ்சி சேமியா வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல கடலையும் முந்திரியும், இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், சூப்பராக நம்மளோட சேமியா உப்புமா வந்து டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் எடுத்துருக்கிற சேமியா வந்து நல்லா திக்கான சேமியாங்க. அதுக்கு 1.5 கப்பு தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். நீங்கள் தின்னான சேமியா, அதாவது ரொம்ப மெலிசாக இருக்கிற சேமியாவாக இருந்தால் 1 கப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கும் உங்கள் ஹஸ்பண்டுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுத்து இதே மாதிரி அசத்துங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.